ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து சார்கிட்ட ஒரு வேலை சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வேலையை விட்டுட்டு சார் என்ன வேலை பண்ணுறான்னு பாருங்களேன். டடன் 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 டன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன வேலையை விட்டுட்டு இந்த வேலை கரெக்டாக பண்ணுறாரு. நான் என்ன வேலை சொன்னேன்னு சாரே சொல்வார். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ சார், என்ன வேலை சார் சொன்னேன் உங்ககிட்ட?
என்ன வேலை சொன்ன பாப்பா? ஆ, வேலை என்ன சொன்ன?
என்ன சொன்ன சொல்லு? என்ன சொன்ன சொல்லு.
அதான்டி சொல்லுடி.
ஒழுங்கு மரியாதை சொல்லிட்டு இல்லை அடிச்சிடுவேன்.
ஆ, மஞ்சள் கல் வாங்கித்தான்னு சொன்னேன்.
ம்.
அதை நான் வீட்லயே ரெடி பண்ணி தரேன்னு சொன்னேன்.
அப்புறம் எங்கே ரெடி பண்ணி கொடுத்தேன்?
ஆ.
நான் எப்போ சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் சண்டே போனோம் நாங்கள் கடைக்கு, அப்போ வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா அது அங்கே அந்த கல்லை பார்த்துட்டு இதுதானே நான் செஞ்சு தரேன் அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொன்னாங்க. இன்றைக்கி என்ன கிழமைன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. 3 நாள் ஆகுது சொல்லி. மறுநாள் திங்கக்கிழமை உனக்கு முகத்தில் மஞ்சள் பூசத்துக்கு கல் ரெடியாக இருக்கும்னு சொன்னார். என்னாச்சு?
ஆ,
என்ன பார்க்குற?
ஒன்றும் இல்லை இல்லை லென்த்து ஹைட்டு பார்க்குறேன்.
ஓஹோ.
தொடைப்பு போடலாமா வேணாமா? தொடைப்புலாம் போட முடியாது இப்போதைக்கு, முடி வளரல, குர்ஜியில் இருக்குது. அதனால் வந்து ஸோ அப்படியே விடலாம்.
ம். சாப்பிட்டுச்சா இல்லையா?
லைட்டாக சாப்பிட்டான், ஊட்டி ஒன்று அப்புறம்.
ம்.
சரி, ரெடி பண்ணலாமா?
சரி சொன்னேன், இன்னைக்காச்சும் செஞ்சு தருவியா?
ம், ரெடி பண்ணலாம். வா.
வா, எப்படி ரெடி பண்ணுறேன்னு
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதெல்லாம் நாங்கள் சொல்லிட்டோங்க.
நான் சொல்லுவேன் தனியாக.
விட்டுட்டு வா அவரை, இங்கே விட மேயட்டும்.
ஆ, இந்தா வந்து
வீடியோ கவரேஜ் உள்ள வருவாருன்னு பார்த்தா
யாரும் வரலையா?
உள்ளே போகிறாரு, அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாரு.
சரி வா. இந்த போட பாருண்டா, வெறும் பாண்டு இது, ஒன்றும் கிடையாது.
நீ எத்தனை வந்தோடனே அது ஓடி வந்துச்சு பாரு, என்னன்னு பார்க்கறதுக்கு.
அதான் பாண்டு ஒன்று தான் அங்கே பூவா வச்சுக்கிறேன், போய் சாப்பிடு போ. போ,
இல்லை இல்லை தள்ள, கொஞ்சம் தள்ள, அந்த பக்கம் ஒருத்தர் வராரு.
அடி வாங்கின்னு போயிடாரா சொக்கநாதா, அப்படி போ போ.
எப்படி வராரு தெரியுமா? அந்த கதவுல ஓட்டை இருக்குதுல்ல, சந்துல நுழைஞ்சு வராங்க.
ஓட்ட சந்தில் வாங்கிட்டு வராங்க. ஆ ஆ ஆ
இங்கேருந்து ஓடும் போது தான் ஓட முடியல பூந்து. பின்னாடி ஒருத்தர் வராரு.
வராங்கோ. சரி, பேப்பர் எத்தையா லேடி?
பொண்ணா பொண்ணு. சரி, செய்ய போகிறது நீ தானே, நீ தான் எல்லா வேலையும் செய்யணும். ஏந்து போ, மூக்கிலே குத்திடுவேன், போயிடு.
பேப்பர் எத்தான்னு போ, எத்தா போடி போடி பாப்பா, போ பாப்பா.
நான் எத்தனை வர மாட்டேன், போ. வேற எப்படி போகிறாங்க, ரிட்டர்ன் போகிறாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மஞ்சா கல்லு கேட்டது ஒரு தப்பா? என்ன பண்ணுறாருன்னே தெரில சார். இருங்களேன் ஒரு நிமிஷம் உங்களுக்கு காட்டுறேன். சார் என்ன பண்ணுறீங்க?
உயரமாக வளர்ந்துட்டு ஃபோனை தூக்க முடியல. இவர் வந்துட்டாரு சாப்பிட்றதுக்கு ரெடியா, என்னமோ வைக்க போறேன்னு. எப்படி பாக்குது பாரா?
என்னப்பா? எங்க பையா?
சார் என்ன பண்றீங்க? இப்படி வந்து பண்ணீங்கன்னா கண்ணு தெரியும் கேமராக்கு.
ம் ஓகேவா?
முதலில் ஒரு தட்டை எடுத்துக்கொள்ளவும். அப்படியா?
முதலில் ஒரு தட்டை எடுத்துக்கொள்ளவும் கிடையாது, இது வேற.
என்னது அது? என்ன ஒட்டி வச்சிருங்கிற?
எது ஒட்டி வச்சிருக்கேன்?
அட்டையா?
இது இதுவா? அட்டை.
ஆ, ரவுண்டு. ஓஹோ.
அட்டை. பிறகு சிமெண்டை கலந்து கொள்ளவும்.
30 ரூபா குத்து ஒரு கல் வாங்குவோன்னு இல்லாம கலவை.
ஆமா.
தங்கனைனா அப்ப எங்கடி? அப்ப எங்க போயிட்டார்? போபோ பாரு, நீ போபோ பாரு. போபோனா இப்ப இந்த புடி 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 போபோ புடி. கலவை வந்து விட்டது.
ஏய் அடிப்படா
ஒன்றும் இல்லை அப்பா. போறீங்க வரீங்க போறீங்க வரீங்க, என்ன பண்றீங்கன்னு தான் தெரில.
தெரியக்கூடாது,
நீ கவர் ஆக மாட்டியா?
பரவாயில்ல.
நீ செய்யற பொருள் கவர் ஆனா போதுமா?
ம்
இந்த ஷார்ட்ஸ் எங்க வாங்குனீங்கன்னு சொன்னீங்கன்னா அதோட லிங்க் கொடுத்தீங்கன்னா எல்லாரும் போய் வாங்கிப்பாங்க.
ஏன் நல்லா வேற கலாயிரா.
ஆ
என்னவா
வாய் பந்துன்னு பார்த்தீங்களா?
என்னடா அப்பா டிஃப்ரெண்ட் ஏதோ பண்றானேன்னு பாக்குறான் எங்க பையன்.
இல்லை இப்போ விட்டா வந்துருவாரு அவர் அங்க.
வேலை செய்யுது தானே?
ம்.
ஆமா ஆமா. கலவையில் தண்ணி கலக்கவும்.
தண்ணீர் ஊற்றிக்கொள்ளவும். இந்த கல் மட்டும் ஒழுங்கா வரலன்னா அந்த கல்லாலே உன் மண்டை நசுக்கிடுவ.
கல் சூப்பரா வரும்போது அது பக்கத்தில் ரெடி பண்ணி வச்சுக்கணுமா? அது இதில் தான் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுதா?
எந்த பக்கத்தில்?
பின்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
அப்படியே இப்படி டேர்ன் பண்ணிங்கன்னா இந்த கல்லு தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாரு. இதே கல்லு தான், இதுதான் அவர் ரெடி பண்ண கல். இதெல்லாம் எடுத்து கல்ல மஞ்சள் அடிச்சுக்கலாம்னு நினச்சேன். அதில்
பாத்துட்டு ஏன் லட்டு எடுத்துட்டு போறா?
வீடியோ ஆன் பண்ணிட்டேன். ம்
கலவை ரெடியாகிவிட்டது. ரெடியான கலவையை எடுத்து இந்த வட்டத்தில் கொட்டவும்.
ஷை சாணி மத்தியாட்டக்குதா?
சாணி மாதிரி இருக்குமா? இந்த சாணியில் தான் மூஞ்சி கழுவுறாங்க.
இப்போ இது செட் ஆகணுமா?
ஆமாம்,
இவ்வளோ பெரிய கல் எதுக்கா?
இருக்கட்டும்.
விட விட சொல்கிறான் என்ன.
விட்டா என்ன பண்ணுவார் அவரு?
அப்பா கிட்ட வந்து ஹெல்ப் பண்ண போறானா?
ஏப்ப முடியலடா சாமி.
இவ்வளோ முடி இது தலையிலே முடியலன்ற.
ஆ காமெடியா? அப்புறம் சிரிக்கிறான்.
வீடியோக்கள் எடுக்க பல தடைகள் வந்து கொண்டுள்ளது. ஐயோ ஆண்டி விட்டா போன. இவர் இப்போ அங்கே விடணுமா இவரை? அதனால தான் இப்போ துடிக்கிறாரு.
எங்க
அங்கே உங்ககிட்ட தான், உங்ககிட்ட வரணுமா?
மண்டையில மண்டையில நொறுக்குன்றான்.
ஒரு தண்ணியாகுதா?
கட்டணும்,
பேப்பர்ல வச்சுக்கிறியா? ஊறிடாத பேப்பர் கீழே.
அப்பதான் எடுக்கிறதுக்கு வசதியா இருக்கும்.
ஏன்பா ஏன்பா அப்புறமா போலாம்பா. என்ன எடுத்துன்னு வந்துக்கிற?
அந்த மண்ணே போட்டு
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கல் ரெடி ஆயிட்டே இருக்கு. இது உள்ள தூவறதுக்கு என்னமோ எடுத்துன்னு வராரு, என்னன்னு தெரியல. வந்துக்கிற மண்ணா?
மண்ணு தான். ஆமாம்,
மண்ணு மேலே தூக்குனா என்ன ஆகும்? ஏ அது கல் மாதிரி தானே அவங்க தூவிருந்தாங்க.
கல்லு தான். சொர சொரப்பாக வரும்ல நமக்கு. இதில்
இது சொர சொரப்பா எங்க வரலையா?
வரும்.
ஜல்லி ஜல்லி போடணும் அதில்.
காய்ந்ததுக்கு அப்புறம் தெரியும்.
டென்ஷன் ஆயிட்டாரு, டயர்ட் ஆயிட்டாரு, போராடி போராடி. ஏய்
சிரிக்கிறானா? டேய் ம் ஓகே, காயிட்டோம்.
வச்சா போயிட்டார்.
அது இதில் உள்ள பாத்ரூமுக்கு போட்டிருக்காத.
கல்லை பார்க்கறதுக்கு நம்ம வீட்டுக்கு புது புது விருந்தாளிங்க வராங்க ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டாங்க அவங்க. இவர் என்ன பண்ணுறாரு தெரில, இவர் எங்கேயோ போகிறாரு. நீ செஞ்ச கல்லை பார்க்கறதுக்கு இவங்கெல்லாம் வந்துன்னுக்குறாங்க. இன்னும் நான் எத்தனை வந்து அதில் போட்டுன்னுங்கிறா. இவர் பக்கத்தில் வந்துட்டாரு.
ஃபஸ்ட்டு கூட்டியிருந்தோம்.
ஐயோ, அந்த அறிவுல இல்லை நமக்கு.
இப்போ ஒன்றும் கிடையாது.
ஹேய், இதை தள்ளி விட, வாய் வச்சிட போகுது.
அதை வச்சு ஒன்றாகுது,
அதுக்கு எதனா ஆயிடுமேன்றேன்.
அதெல்லாம் ஒன்றாகுது.
சிமெண்ட் வாயில் ஒட்டிக்கு போகுது. ம், ஆத்து பண்ணலா? ஆ,
ம்
இப்போ இது இங்கே தான் இருக்குமா நடு சென்டரில்?
கொஞ்சம் லைட்டாக காயிட்டும், தூக்கிடலாம்.
அதுக்குள்ளே வானம் இருட்டின்னு வருதா?
இது உனக்கு கிடைக்கணும் இருந்தால் கிடைக்கும், கிடைக்காது இருந்தால் கிடைக்காது.
ம், போதும் போதும். மேலாப்பில் பரபர பர பரபரன்னு தூவி விட்டு அதானே. ம், வானம் இருட்டின்னு வந்துச்சு ஃபுல்லாக. போ.
அதான் நான் தான் சொல்லிட்டேன்ல.
இவ்வளோ இவ்வளோ நாளாக செய்கிற செய்கிறன்னு இன்னைக்கு தான் செஞ்ச, அது வானத்துக்கே பொறுக்கல.
டேய் டப்சகனா, அடி தான் வாங்குவ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நைஸாக வராரு பக்கத்தில், ஃபை சைன்னு பொறுமையாக அடி எடுத்து வச்சு வராரு. இவர் வாய்க்கு ஒன்று கொடுத்தோன்னே பாரு அமைதியாயிட்டார்.
அடி வாங்க போது பாரு, தோலை உரிக்க போகும்போது ரெண்டா. இந்த சாப்பிடு.
முடிஞ்சிச்சுல?
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கல் ரெடி ஆக போகுது. ரெடி ஆகிடுச்சுன்னா அதை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
பார்க்கலாமே உன் கல் எந்த லட்சணத்தில் வேலை செய்யுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கல்லா. நல்லா பாருங்க, கல் பாருங்க, கல் பாருங்க, கல் பாருங்க. ம், சொல்லு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக
மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பாய், பார்க்கலாம் கல்லை.
பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். <laughs>